இதுக்கு முன்னாடி இஃப் கிளாஸ்ல ஜீரோ அண்ட் ஃபர்ஸ்ட் டைப்பை பத்தி பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோல செகண்ட் அண்ட் தேர்ட் டைப்ஸை பார்க்கலாம். முந்தைய வீடியோவை பார்க்கலனா கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் லிங்கை பின் பண்றேன். ஓகே, இப்ப செகண்ட் டைப்பை பார்க்கலாம். இது அன்ரியல் ஆர் இமேஜினரி சுச்சுவேஷனை சொல்றதுக்கு யூஸ் ஆகும். அதாவது உண்மையா நடக்க முடியாத அல்லது கற்பனையான விஷயங்களை சொல்றதுக்கு யூஸ் ஆகும். For example, if I had a car, I would drive to school. என்னிடம் கார் இருந்தா நான் ஸ்கூலுக்கு டிரைவ் பண்ணி போயிருப்பேன். அப்படின்னா ரியலா என்கிட்ட கார் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப பாஸ்ட்ல ஒரு விஷயம் நடந்து இருந்தா இப்ப பிரசன்ட்ல ரிசல்ட் இருக்கும். பட் பாஸ்ட்ல அது நடக்கல, அது ஜஸ்ட் இமேஜினரி தான். அப்ப இதுக்கு என்ன ஃபார்முலானா, if plus past tense comma would plus verb one. Okay, இப்ப தேர்ட் டைப்பை பார்க்கலாம். இது பாஸ்ட்ல ஒரு இம்பாசிபிள் விஷயத்த சொல்றதுக்கு யூஸ் ஆகும். எப்படின்னா, இந்த எக்ஸாம்பிள பாருங்க. If you had studied, you would have passed the exam. நீ படிச்சிருந்தா எக்ஸாம்ல பாஸ் ஆகிருப்ப. பட் நீ படிக்கல, நீ ஃபெயில் ஆகிட்ட. ஸோ பாஸ்ட்ல ஒரு செயலை செய்யல, அதனால ரிசல்ட் இம்பாசிபிளா ஆயிடுச்சு. இதுக்கு formula if plus past perfect comma would have V3. சரி, இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, zero type is used for facts, எப்போதும் உண்மை. First type is used for possibility in the future, நடக்க வாய்ப்பு இருக்கு. Second type is used for imaginary or unreal results in the present or future, இப்போ அல்லது ஃபியூச்சர்ல கற்பனையானது. Third type is used for impossible results in the past, பாஸ்ட்ல நடந்திருக்கவில்லை, but regret or imagination. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கான்னு காமெண்ட்ல சொல்லுங்க. பை.